தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக
ஏய், மைக் கொஞ்சம் இறக்குடா. இறக்குங்கப்பா, சைலண்டா இருங்கப்பா.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எங்கள் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாநாடு
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நடைபெறுவதற்கு போலீஸுக்கிட்ட நாங்கள் பெர்மிஷனுக்கு லெட்டர் கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் அவர்கள் 21 கேள்விகளை எங்களிடம் கேட்டார்கள். அதற்குண்டான பதில்களை நாங்கள் இன்று கொடுத்திருக்கிறோம். மேலும் அவர்கள் ஒரு 2 நாளில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ் அதிகாரி மேல் அதிகாரிகிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் சொன்ன பிறகு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அதிகபூர்வமாக தேதியை அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், எவ்வளவு இருக்கைகள் வந்து இருக்கைகள்
நன்றி, வணக்கம்.
சார், விக்கிரவாண்டியில தானே மாநாடு நடக்குது சார்.
அமைக்க போறீங்க?
இல்லைங்க, விக்கிரவாண்டியில மாநாடு நடக்கிறதுக்கு தான் நாங்கள் பெர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்துருக்குறோம். அது அவங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பதில் கொடுத்துருக்குறோம். அதை வந்து மேலதிகாரி கிட்ட அவங்க பேசிட்டு நாங்கள் சொல்றோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்ன பிறகு தலைவர் தளபதி அவர்கள் தேதியை அதிகபூர்வமாக அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ வந்து காலதாமதம் படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா சார்? அதான் காலதாமதம் படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா குறுகிய காலமே இருக்குது.
இல்லை, அவங்க கொடுத்ததுக்கே நாங்கள் பதில் கொடுத்துட்டோம். 5 நாளில் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுபடி நான் திங்கட்கிழமை அந்த லெட்டரை வந்து ரிசீவ் பண்ணியிருந்தோம். இப்போ இன்னைக்கு வந்து அதுக்கு உண்டான இன்னைக்கு 5வது நாள் இல்லைங்களா, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி. அதனால இன்னைக்கு அவங்க கிட்ட கொடுத்துட்டோம். அது சம்பந்தமா அவங்க கலந்து மேல் அதிகாரிகிட்ட எல்லாம் கலந்து ஆலோசித்துட்டு சொல்லுவாங்க. நல்ல பதில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சார், எவ்வளவு இருக்கைகள் அந்த இடத்துல அமைக்க போறீங்க சார்?
மாநாட்டுல.
இல்லைங்க, முதல்ல அனுமதி கிடைக்கட்டும். கிடைச்ச பிறகு தளபதி அவர்கள் எல்லாத்தையுமே விரிவா உங்களுக்கு அறிக்கையா நாங்க கொடுப்போம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.